அம்மா, நைட்டு டின்னர் ரெடியா?
நைட்டு டின்னர் தானே? ஓ ரெடி, வா பார்க்கலாம். இன்னைக்கு இன்னொரு பேட்ச் வந்து இட்லி வந்து இங்கே வந்து ஊற்றி வச்சுருக்கேன். ஆல்மோஸ்ட் வந்து ரெடி ஆகிடுச்சி. அது கொஞ்சமாக ஊற்றி வச்சுருக்கோம் ஒரு தட்டு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இட்லி, அதுக்கப்புறம் இது வந்து சப்பாத்தி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நான் வெளியில் தான் வாங்கினேன். அம்மா ஹோட்டல் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருக்குங்க. இது வெறும் 20 ருபீஸ் தாங்க. இவ்வளோ சப்பாத்தி, 10 சப்பாத்தி இருக்குது. 20 ரூபாய்க்கு நான் வாங்கினேன். ஆனால் அங்கே கிரேவி இல்லை. நான் வெளியில் போயிருந்த மார்க்கெட்டு, அந்த வீடியோ உங்களுக்கு வரும். மார்க்கெட் போயிட்டு வாங்கிட்டு வந்த திங்ஸ்லாம் கொஞ்சம் காமிச்சிருக்கேன். இன்றைக்கி வந்து இதுதான், வாங்க பார்ப்போம். இன்றைக்கி ஒரு சூப்பரான சிக்கன் கிரேவிங்க, அட்டகாசமான ஒரு சிக்கன் கிரேவி செஞ்சுருக்கேன். இதோட ரெசிபி நான் வந்து இதையும் நான் வந்து இன்க்ளூட் பண்ணி தான் போட போகிறேன். அந்த வீடியோவை நான் அடுத்தது அப்லோட் பண்ணுவேன், அதை பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம 2 சப்பாத்தி வச்சுக்கலாம், 2 இட்லி வச்சுக்கலாம். சிக்கன் குழம்பு தலை தலைன்னு சூப்பராக இருக்குங்க. ஊற்றிக்கலாம் பாருங்கள், டெக்ஸ்சரே செமையாக இருக்கும். இந்த ரெசிபி மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ரெசிபி வீடியோ எடுத்திருக்கிறேன். அவ்வளோதாங்க இன்றைக்கி நைட் டின்னர் எங்கள் வீட்டில் இவ்வளோதாங்க. உங்கள் வீட்டில் என்ன நைட் டின்னர் சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.